வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். ரத்தினத்தை எடுத்துட்டு செல்வி கபாலபுரிக்கு நுழையும் போது அரசாங்க வீரர்கள் பறையறையறாங்க. என்ன அறிவிப்புனா, மன்னரை கொலை செஞ்ச உறையூர் வைத்தியன் மணிவண்ணன் இன்னைக்கு மகாராணி ராஜவதனா முன்னாடி விசாரிக்கப்படுவான்னு அறிவிக்கிறாங்க. அதை கேட்டதும் அதிர்ச்சி ஆகுறாங்க செல்வி. ரத்தினத்தை எடுத்துக்கிட்டு ராஜவதனாவை பார்க்க ஓடுறாங்க செல்வி. அங்க சிறைச்சாலையில மணிவண்ணனை பார்க்க வர்றாங்க ராஜவதனா. ஆனா அவங்க தனியா வரல, அவங்க கூட ஒரு பணிப்பெண் செல்வியோட குழந்தைய தூக்கிக்கிட்டு வர்றாங்க. மணிவண்ணனை பார்த்து, வாழத் தெரியாத வைத்தியனே, இன்னைக்கு உனக்கு விசாரணை தினம்னு சொல்ல, அதுக்கு மணிவண்ணன், தெரியும் மகாராணி, இன்னைக்கு நான் விசாரிக்கப்படுவேன், எனக்கு மரண தண்டனை வழங்குவாங்க, நானும் என்னோட மரணத்தை மகிழ்ச்சியோட தழுவுவேன், என்னோட செல்வி திரும்பி வர்றதுக்கு முன்னாடி அதை சீக்கிரம் செஞ்சிடுங்கன்னு சொல்றார் மணிவண்ணன். அதை கேட்டு சிரிச்சுட்டு, சாகிறதுக்கு முன்னாடி உன்னோட குழந்தைய உனக்கு பார்க்கணும்னு தோணுதான்னு கேட்க, முகத்தை மறைச்சு கீழே படுத்திருந்தவர் அவசரமா நிமிர்ந்து பாக்குறார். பார்த்தா அவர் கண்ணு வெந்து குருடாயி இருக்கு. என்னோட குழந்தை, என்னோட குழந்தைன்னு பதறி எந்திரிக்க, ஆமா உன்னோட குழந்தை இதோன்னு சொல்ல, அந்த குழந்தை சினுங்கிற சவுண்டை நோக்கி தவழ்ந்தே அந்த பக்கமா போறார் மணிவண்ணன். அவருக்கு முன்னாடி அந்த பணிப்பெண் அந்த குழந்தையை நீட்ட, அதை ஆசையோட தடவி, மகனே, நீ பிறந்த போது நான் உன்னை பார்க்க வரலடா, உன்னை பெத்த அப்பாவை பார்க்க நீயும் சிறைப்பட்டு இங்க வந்தியோ, என்ன பேரு பெற்றாயோ என் செல்வமேனு மனம் வேதனையில குமுற, அப்ப கர்ண கொடூர குரல்ல, போதும் எடுத்துக்கோ அப்படின்னு அந்த பணிப்பெண்ணுக்கு ராஜவதனா ஆணையிட, அந்த பணிப்பெண் குழந்தைய தூக்கிடுறாங்க. மகனே, நீ எப்பவாவது உன்னோட தாயை சந்திச்சீன்னா அப்பாவோட பாலடைஞ்ச முகத்தை பார்த்தேன் அம்மா, அவர் இறுதி மூச்சு வர உன்னோட நினைவாவே இருந்தார் தாயேன்னு சொல்லு. உன்னோட அம்மா என்ன கல்யாணம் பண்ணதுல இருந்து பெரும் கஷ்டத்துக்கு ஆளானா. செல்வத்திலே பிறந்த செல்வி என்னோட இன்பத்துக்காக சொத்து, சுகம், வீடு, வாசல், உற்றார், பெற்றோர் எல்லாத்தையும் இழந்தா. என்ன மாய வலையில இருந்து மீட்கிறதுக்காக அவளோட பெரிய செல்வமான ஒன்ன கூட ஒரு கணிகையிடம் அடமான வைக்கவும் செஞ்சா. கட்டி காத்த கணவனோட மரண செய்தி கேட்டதும் உன்னோட தாய் துடிப்பா, இனிமே எதுக்காக வாழணும்னு கதறுவா. அப்ப அவளுக்கு நீ ஆறுதல் சொல்லி உனக்காகவாவது அவளை வாழ சொல்லுடா மகனேன்னு அந்த பிஞ்சு குழந்தைகிட்ட கெஞ்சுறார் மணிவண்ணன். என்னோட கணவர் கொலைகாரரான மனம் குமுறி உன்கிட்ட உன் தாய் கேட்டா செல்வி கிட்ட இதை ஞாபகப்படுத்து, மனைவியை தவிர வேறொருத்திய மனதாலும் தீண்டேன்னு உன்னோட தாய் கிட்ட சத்தியம் செஞ்சிருக்கேன், அதை ஞாபகப்படுத்தி அந்த சத்தியத்தை காக்குறதுக்காகவே அப்பா தன்னோட உயிரை விட்டார்னு சொல்லுடா மகனேன்னு கதறி அழுகிறார் மணிவண்ணன். அதை கேட்டு சிரிக்கிற ராஜவதனா குழந்தைய அங்கிருந்து கொண்டு போக ஆணையிடுறாங்க. தட்டு தடுமாறி எந்திரிக்கிற மணிவண்ணனை தள்ளி விட்டுட்டு, உன்னோட மனைவி மேலையும் உன்னோட மகன் மேலையும் உனக்கு அவ்வளோ பாசம் அப்படித்தானே அப்படின்னு கோவமா கேட்க, நான் வாழ நினைச்சதே அவங்களுக்காக தான் தாயே அப்படின்னு சொல்றார் மணிவண்ணன். நீ செத்ததுக்கு அப்புறம் அவங்க வாழணும்னு நினைக்கிறியான்னு எகத்தாளத்தோட இளவரசி கேட்க, ஆமான்னு அவசரமா மணிவண்ணன் சொல்ல, உன்னோட விருப்பம் நிறைவேறும், ஆனா ஒரு நிபந்தனைன்னு அந்த சமயத்திலயும் பேரம் பேசுறாங்க ராஜவதனா. என்ன தாயே சொல்லுங்கன்னு அவர் கேட்க, நான் உன்னோட கண்ணை குருடாக்குனது, மன்னரை கொல்லும்படி தூண்டியது, இன்னும் நமக்குள்ள நடந்த எல்லா விஷயத்தையும் நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. மனசுல பதிஞ்ச ரகசியத்தோட நீ மடிஞ்சு போகணும்னு அவங்க சொல்ல, அதுக்கு உடனே கையெடுத்து கும்பிட்டு சம்மதம்னு ஒத்துக்கிறார் மணிவண்ணன். நீ நிபந்தனையை மீறினா உனக்கு நடந்த அதே கதிதான் உனக்கும் உன்னோட குழந்தைக்கும் நேரும்னு சர்வ சாதாரணமா இளவரசி சொல்ல ஐயோன்னு அதிர்ந்துடுறார் மணிவண்ணன். ராஜவதனாவோட கால்ல விழுந்து, தாயே, என்னோட கதி அவங்களுக்கு நேர வேணாம். நான் இறந்த பிறகு என்னோட குழந்தையை என் மனைவி கிட்டே கொடுத்து அவங்கள பத்திரமா உறையூருக்கு அனுப்பி வைங்கன்னு கெஞ்சுறார் மணிவண்ணன். உம் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க ராஜவதனா. விசாரணை சபைக்கு போறதுக்கு தட்டு தடுமாறி படிக்கட்டுல இறங்கி வர்றார் மணிவண்ணன். அப்ப அத்தான்னு கதறலோட அங்க ஓடி வர்றாங்க செல்வி. அவங்களோட குரலை கேட்டதும் தன்னோட கண்ணை மறைச்சபடி திரும்பி நிக்கிறார் மணிவண்ணன். அந்த இடத்துல ராஜவதனாவும் வில்லவனும் நிக்கிறாங்க. செல்வியை தடுத்து நிறுத்துற வீரனை பார்த்து விலகிக்கோன்னு ராஜவதனா ஆணையிட மணிவண்ணன் கிட்ட ஓடி வர்றாங்க செல்வி. அத்தான் அத்தான்னு அழுதுகிட்டே, அத்தான் நீங்க கொலைகாரரா, கொற்றவனை கொன்னீங்களா, சொல்லுங்க அத்தான்னு அழுதுகிட்டே செல்வி கேட்க, அதுக்கு தன்னோட முகத்தை செல்விக்கு காட்டாம செல்விக்கு செஞ்ச துரோகத்தையும் தன்னோட பாவத்தையும் அதுக்கு கடவுள் கொடுத்த தண்டனையும் பாட்டா பாடுறார் மணிவண்ணன். இந்த பாட்டை கண்டிப்பா நீங்க கேட்டே ஆகணும். மணிவண்ணனோட கண்ணை செல்வி பார்த்ததும் பத்மினி வீல்னு ஒரு கத்து கத்துவாங்க. அந்த சவுண்ட் அண்ட் சீன் பார்க்கும்போது எனக்கு புல்லரிச்சிடுச்சு. Very powerful performance by Padmini. மணிவண்ணனோட கண்ணோட நிலைமையை பார்த்ததும் செல்வி பதறி ராஜவதனா கிட்ட, இளவரசி, நான் திரும்பி வர்ற வரைக்கும் என்னோட கணவனுக்கு எந்த ஆபத்தும் நேராதுன்னு நீங்க வாக்கு கொடுத்திருந்தீங்களே, எங்கே என்னோட கணவனோட கண்கள், அவர் கண்களை பறிச்சது யாருன்னு ஆவேசமா கேக்குறாங்க. அப்ப வில்லவன் செல்வியை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு மணிவண்ணன் கால்ல விலங்கு பூட்டி விசாரணை கூடத்துக்கு கூட்டிட்டு போறார். ராஜவதனா அரியணை பக்கத்துல நிக்க கபாலபுரி ராணி ராஜவதனா தேவியார்னு வில்லவன் முழங்க மக்கள் எல்லாரும் வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. அப்ப நக்கலா மணிவண்ணன் சிரிச்சுக்கிட்டே வாழ்க வாழ்கன்னு சொல்ல உட்கார போன வில்லவன் கோபத்தோட எந்திரிச்சு ராணியை பார்த்து, மகாராணி, மன்னனை கொன்ற மகா பாதகன் அதோ அங்க நிக்கிறான், இந்த வழக்க விசாரிச்சு தகுந்த தண்டனை வழங்குங்கன்னு சொல்லிட்டு உட்கார்றார் வில்லவன். ராஜவதனா மணிவண்ணனை பார்த்து, வைத்தியனே, உறையூர் ஒற்றனே, கொற்றவனை கொன்று விட்டதா உன் மேல குற்றச்சாட்டு இருக்கு, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ற அப்படின்னு அவங்க கேட்க, அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம மணிவண்ணன் சிரிக்க வில்லவனுக்கும் ராஜவதனாக்கும் கோபம் எகிருது. கொற்றவனை தான் கொன்று விட்டோங்கிற ஆணவமா கொடுந்தண்டனை உனக்கு கிடைக்கும்னு ராஜவதனா கொதிக்க, அறங்கூறு இந்த அவைக்களத்தையும் அரசியாரையும் இவன் அவமதிக்கிறான், அதுக்கும் சேர்த்து தண்டனை கொடுக்கணும்னு ஏத்தி விடுறார் வில்லவன். குற்றவாளிக்கு வழக்காட இந்த அவையில உரிமை உண்டு. மக்களோட மதிப்பிற்குரிய வைத்தியனா நீ இருந்ததால கடைசியா கேக்குறேன், உனக்காக வாதாட இங்க யாராவது இருக்காங்களான்னு ராஜவதனா கேட்க, கொதித்தெழுந்து செல்வி அங்க வர அவங்கள உள்ள விடாம ஒரு காவலாளி தடுக்கிறான். வஞ்சகர்களுக்காக காவல் காக்கும் வாசற்காப்போனே வழிய விடுன்னு ஆத்திரமா செல்வி கூற அவங்களோட குரல் மணிவண்ணனுக்கு கேட்க ஒரு கணம் அதிர்ந்து போறார். உள்ள போகக்கூடாதுன்னு அந்த வீரன் தடுத்து செல்வியை தள்ளிவிட அங்க இருக்கிற ஒரு பெரிய முரசு மேல விழுந்து நெத்தியில இருந்து ரத்தம் வர அத்தான் அத்தான்னு அவங்க வெளியே இருந்து கதறாங்க.
உள்ள இருந்து செல்வி செல்வின்னு பதறார் மணிவண்ணன். என்ன அங்கன்னு ராஜவதனா கேட்க ஆவேசத்தோட எந்திரிச்சு இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவ நீதி கேட்டு வந்திருக்கிறேன்னு அங்க நிக்கிற எல்லாரோட எதிர்ப்பையும் தாண்டி அவைக்குள்ள வராங்க செல்வி. அவங்கள பார்த்ததும் ஒய்யாரமா சாஞ்சு உட்கார்றாங்க ராஜவதனா. நீதி தேவதையாக வீற்றிருப்பவள் நீதியற்ற நீதானான் செல்வி ஆரம்பிக்க சாஞ்சு உட்கார்ந்த ராஜவதனா நிமிர்ந்து உட்கார்றாங்க. ஆட்சி பீடத்துல அமர்ந்திருப்பவள் நெஞ்சில் கருணை இல்லாத நீதானா, நெடுநில வேந்தனோட கொடுமதி படைத்த தங்கை நீதானான்னு அவங்க ஆவேசத்தோட ஆரம்பிக்க அங்க இருந்த மக்கள்ல ஒருத்தர் பெண்ணே நீ யாருன்னு கேக்குறாரு. அநீதியே அரசியா இருக்கும் போது நியாயம் எப்படி கிடைக்கும்? செய்யாத தப்புக்கு மணிவண்ணன் தன்னோட உயிரை விட போறாரா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.